Taste Daily. Taste the Daily.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சி நடத்தப்படும் என தலைமை கழகம் அறிவித்துள்ளது.
அதிமுக தலைமைக் கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதிமுக சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அரணாக என்றென்றும் விளங்கி வருகிறதென குறிப்பிட்டுள்ளது. மேலும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா கிறிஸ்தவ பெருமக்களை கௌரவிக்கும் விதமாக கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியை நடத்தி வந்ததை குறிப்பிட்டுள்ள தலைமைக் கழகம், அம்மாவை தொடர்ந்து கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமியும் கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வருவதை குறிப்பிட்டுள்ளது. அந்த வகையில் இந்த ஆண்டு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணி அளவில் சென்னை கீழ்ப்பாக்கம் சிஎஸ்ஐ லைட் ஆடிட்டோரியத்தில் கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியை நடத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கிறிஸ்தவ பேராயர்கள், ஆயர்கள், போதகர்கள் மற்றும் கிறிஸ்தவ பெருமக்களும் அதிமுக தலைமை கழக செயலாளர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள் என தலைமை கழகம் தெரிவித்துள்ளது.
Taste Daily. Taste the Daily.